நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப சிம்பிளான cupcake தான் பார்க்க போகிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா vanilla cupcake. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அவன் இல்லாமல் ஓடிஜி இல்லாமல் எப்படி வந்து கடாயில் வந்து பேக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். 10 மினிட்ஸில் நம்ம வந்து bakery style vanilla cupcake பண்ணிடலாம். குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிச்சமானது, ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஸ்பாஞ்சியாக இருக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா முதல்ல நமக்கு சின்ன அந்த கப்ஸ் இருக்கும், நம்ம அதை வந்து எடுத்துக்கலாம். நம்ம சர்வ் பண்ணுற கப், சாம்பார் அது மாதிரி நம்ம ரசம் எல்லாம் அது மாதிரி அந்த கப்பையும் நீங்கள் எடுத்துக்கலாம். எண்ணெய் தடவிட்டு இது மாதிரி மாவு தூவி நம்ம என்ன பண்ணிடலாம்னா மாவு எக்ஸ்ட்ரா எடுத்துடலாம். ஸோ இதை ரெடி பண்ணிட்டோம். இப்போது 2 எக் எடுத்துக்கலாம். எக்கு பிடிக்காதவங்க தயிர் போட்டுக்கலாம், அது ஃப்ரெஷ்ஷான தயிர், புளிக்காத தயிர் போட்டுக்கோங்க. இல்லைனா பட்டர் மில்க் வந்து பண்ணிக்கலாம். அதாவது பாலில் கொஞ்சம் லெமன் ஜூஸை பிழியும் போது பட்டர் மில்க் ஆகிடும் வாமான மில்கில். ஸோ நீங்கள் அப்படி கூட பண்ணலாம். இது ஒரு நிமிஷம் நல்லா பீட் பண்ணணும். வனிலா எசன்ஸ் இது எதுக்காக போடுறோம் அப்படின்னா நமக்கு அந்த எக்கோட ஸ்மெல் தெரியக்கூடாதுங்கிறதுக்காக வனிலா எசன்ஸ் போடுறோம். இல்லைன்னா பைனாப்பிள் எசன்ஸ் போட்டுக்கலாம், இல்லைன்னா ஏலக்காய் பொடி கூட போட்டுக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா பவுடர் சுகர் ஒரு 1/2 கப் போடுறோம். சுகரை வந்து நம்ம ஃபைனாக இருந்தால் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி போடுறதுனால cupcake வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஷைனிங்கை கொடுக்கும். இது எந்த அளவுக்கு பீட் பண்ணணும் அப்படின்னா ஒரு 10 to 12 minutes நீங்கள் பீட் பண்ணுங்கள். நல்லா க்ரீமியாக வந்துடும், ரிப்பன் மாதிரி க்ரீமியாக வந்துடும். இது போதும். இதுக்கப்புறம் 3/4 கப் மைதா, இல்லை நீங்கள் கோதுமை மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். பேக்கிங் பவுடர் ஒரு 1/2 டீஸ்பூன் போட்டுக்கலாம். பேக்கிங் சோடா தேவைப்பட்டால் ஒரு 1/4 டீஸ்பூன் போடலாம். அது வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷனல் தான். நல்லா சலிச்சுக்கணும். சலிச்சதுக்கப்புறம் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எக்கை வந்து நம்ம செப்பரேட் பண்ண மாட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு cupcake மோல்டோ லைனர்ஸோ எதுவுமே தேவையில்லை. நம்ம டம்ளரில் கூட நீங்கள் செய்யலாம். இதே மாதிரி டம்ளரில் ஊற்றிட்டு இப்போது ஒரு 1/4 கப் பால் ஊற்றிக்கலாம். நீங்கள் சூடான பால் ஊற்றலாம், வார்ம் மில்க் ஊற்றலாம், இல்லை அப்படின்னா ஃப்ரெஷ்ஷான மில்க் கூட ஊற்றிக்கலாம். ஸோ மில்க்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சில்லுன்னு இருக்க வேணாம், ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிறது. எக்கும் சரி, ரூம் டெம்பரேச்சரில் இருக்க எக்கை வந்து யூஸ் பண்ணுங்கள். அப்படி பண்ணும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக வந்துடும். இது வந்து பார்த்திங்கன்னா கட்டி இல்லாமல் நம்ம மிக்ஸ் பண்ணணும். அதே சமயத்தில் ஓவர் மிக்ஸும் பண்ணிடக்கூடாது. இது மாதிரி ரிப்பன் கன்சிஸ்டன்சியில் நல்லா ஷைனிங்கான ஒரு பேட்டர் நமக்கு கிடைக்கும். இது வந்து போதும். இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா இதில் ஊற்றிக்கலாம்.
ஸோ உங்களுக்கு வந்து இப்படி கப்ஸ் இல்லைன்னா கூட நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு பிளேட்டு வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு நார்மலான பிளேட்லேயே நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா மாவு தூவிட்டு ஆயில் போட்டுட்டு மாவு தூவிட்டு நீங்கள் வந்து அதை ரெடி பண்ணிவிட்டு இது மாதிரி ஊற்றுனீங்கன்னா ஒரு பெரிய கேக் மாதிரி வரும். உங்கள்கிட்ட மோல்டு இல்லைனாலும் நீங்கள் அப்படி கூட பண்ணலாம். ஸோ இவ்வளோ சின்னதாக இல்லாமல் பெரிய பவுல் கூட நீங்கள் எடுத்து வச்சுட்டு பண்ணலாம். ஸோ இதே வந்து மெத்தடு தான் உங்களுக்கு வந்து பெரிய ஸ்பாஞ்ச் கேக்குக்கும் இதே வந்து பேட்டர் தான், நார்மல் கப் கேக்குக்கும் இதே மாதிரி பேட்டர் தான். இப்போ வந்து கடாயை வந்து 10 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் ப்ரீஹீட் பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து இதை வச்சுட்டு 25 மினிட்ஸ் வந்து நம்ம லோ ஃப்ளேமில் வந்து பேக் பண்ணணும். இதே வந்து ஓடிஜி அவனாக இருந்தால் 250 டிகிரியில் நம்ம வந்து 10 மினிட்ஸ் வந்து ப்ரீஹீட் பண்ணிவிட்டு 25 மினிட்ஸ் 180 டிகிரியில் நம்ம என்ன பண்ணணும்னா பேக் பண்ணணும். ஸோ பாருங்கள், ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் நமக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. டூத் பிக் வச்சு நீங்கள் பண்ணி பாருங்கள், ஒட்டாமல் வந்துன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். நான் இடையில வீடியோக்காக எடுத்து காமிச்சிருக்கேன், நீங்கள் இடையில வந்து எடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ நமக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. நான் வந்து இரும்பு கடாய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ எதுக்காக அப்படின்னா இரும்பு கடாய் வந்து ரொம்ப நல்லதுங்கிறதுனால நான் நான்ஸ்டிக் வந்து யூஸ் பண்ணலை. நீங்கள் என்ன பண்ணலான்னா உங்கள்கிட்ட இரும்பு கடாய் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் நான்ஸ்டிக் கூட யூஸ் பண்ணலாம். நான் இரும்பு கடாயில் உப்போ மணலோ எதுவுமே போடலை, அது வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக வந்துருச்சு. நீங்கள் உப்பு மணல் எல்லாமே வந்து நான்ஸ்டிக்குக்கும் அதே மாதிரி அலுமினியத்துக்கும் தேவையே இல்லை. ஈவன் நான்ஸ்டிக் கடாய்க்குமே அது தேவையில்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா கீழே வந்து அடி பிடிச்ச மாதிரியெல்லாம் இருக்காது, ஏன்னா நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு தான் எல்லாமே பண்ணுறோம். ஸோ இது மாதிரி கத்தியில் இதை டிமோல் பண்ணிவிட்டு எடுத்துட்டிங்க அப்படின்னா 1 வீக் வரைக்குமே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா கெட்டு போகாது. குழந்தைகளுக்கு வந்து ஸ்நாக் பாக்ஸ் ரெசிபியாகவும் கொடுக்கலாம், டீக்கு எடுத்துக்கலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம், ஜாம் வச்சு சாப்பிட்லாம். ஸோ ரொம்ப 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 ஈஸியாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.